Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்னைக்கு வந்து இதை வந்து பிராய்லர் சிக்கன் வச்சு தாங்க செஞ்சுருக்கிறேன். பொதுவாக இதை வந்து நாட்டுக்கோழியில் தான் செய்வாங்க. உங்களுக்கு நாட்டுக்கோழி கிடச்சிது அப்படின்னா அதை நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுட்டு கடைசியாக நான் செஞ்ச பவுடரை கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வறுவல் மாதிரியும் செஞ்சுக்கலாம், கிரேவி மாதிரியும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஒரு ஈஸியான recipe யும் கூட. இப்போ வாங்க இந்த நல்லாம்பட்டி சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறதுக்கு நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிருங்க. முக்கியமாக சிக்கன் பீசஸ் போடுறப்ப மீடியம் சைஸ் தான் நறுக்கி வாங்கிக்கோங்க. ரொம்ப பொடுசாகவும் வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். இப்போ இதை மேரினேட் பண்ணுறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த சிக்கன் காரத்துக்கு மட்டும் மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம கிரேவிக்கு நம்ம வதக்கிறப்ப சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு போட்டுக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எலும்புச்சம்பள சாறு சேர்க்க போகிறேன். எலும்புச்சம்பள சாறு தான் இந்த கிரேவிக்கு செய்கிறப்ப நல்லா இருக்குங்க, நம்ம வந்து தயிர் சேர்க்கறத விட. முக்கியமாக எலும்புச்சம்பள சாறு சேர்க்க போறீங்கன்னா மேரினேஷன் அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சிக்கன் ஹார்டாக போயிடும். அது மாதிரி நார் நாராக வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பெசரி விட்டுருங்க. இப்போ இந்த சிக்கன் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அதுங்களே நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டியில் முக்கியமாக நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுதான் நல்ல மணமாக இருக்கும் இந்த கிரேவிக்கு. இப்போ இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா மட்டும்தான் தாளிக்க போகிறாங்க. நான் ஒரு 6லேருந்து 7 நீட்டு வரமிளகா எடுத்து இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். முக்கியமாக அதில் இருக்க விதைகளை முக்கால்வாசி எடுத்துருங்க. விதைகளோட போட்டிங்கன்னா ரொம்ப காரமாயிடும். இப்போ இந்த மிளகாய் நல்லா செவக்கணுங்க. இது வறுபட்டுட்டு இருக்கப்பே நல்லா ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டு நல்லா பொரிய விட்டு செவக்க விடுங்க. இப்போ மிளகாய் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இந்த கிரேவிக்கு சின்ன வெங்காயம் தான் கம்பல்சரியாக சேர்க்கணுங்க. நான் ஒரு 35லேருந்து 40 சின்ன வெங்காயம் நறுக்கினதோட அளவு கிட்டத்தட்ட 1.5 கப்லேருந்து 1.75 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் காரமாக இருக்கும். கூடவே இந்த பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கினது நான் வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த பெரிய வெங்காயத்தில் ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். இது ரெண்டும் சேர்றப்ப இந்த கிரேவியோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு ஒரு 1.25 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்டுனா ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும்.
இப்போ வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பச்சை வாசனைலாம் போய் வதங்கி வந்ததுக்கப்புறமா மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1/8 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் தூள் நான் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேங்க. ஏற்கனவே நம்ம மேரினேஷன்லேயும் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம், திரும்ப நம்ம வந்து மிளகும் போட போகிறோம். அதனால உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நிதானமான தீயில கருகிடாமல் ஒரு 2-3 நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனை சேர்த்த பிறகு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த சிக்கனை ஒரு 5-6 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இந்த சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே நல்லா வதங்கி சிக்கனும் நல்லா உங்களுக்கு உருண்டு வரும் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 நிமிஷமாக வதக்கிக்கிட்டு இருக்கேன். சிக்கன் நல்லா நிறம் மாறி வதங்கி வந்திருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். முன்னாடியே தக்காளி சேர்த்துட்டீங்க அப்படின்னா சில சமயம் சிக்கன் நார் நாராக ஆன மாதிரியாக இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ சேர்க்குறோம். இதோட அளவு நல்ல ஒரு பெரிய தக்காளி நறுக்கினதோட அளவு 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டு பரட்டி விட வேண்டாம். இந்த மாதிரி மேலாக்கில் பரவலாக்கி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு மிதமான தீயிலேயே ஒரு 4-5 நிமிஷம் வேக விடுங்க. அந்த மூடி வச்ச ஆவியிலேயே அந்த சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வரும். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு மசாலா பொடி அரைக்கணும். அதுக்காக வறுத்துக்கலாம். பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து பட்டை 1, பாதி ஜாவித்ரி, ஒரு பச்சை ஏலக்காய், பாதி நட்சத்திர சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எடுத்த அதே டீஸ்பூன்லேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிளகு சேர்க்க போகிறோம். மிளகு வந்து நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி மிளகு, மிளகாய்த்தூள் எல்லாமே கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் இது எல்லாமே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடணும், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுப்பட்டு செவந்து வந்துருச்சு பாருங்க. அந்த சீரகம் கருகிடக்கூடாது, முக்கியமாக ஒரு மாதிரி கடுத்த வாசனை வர ஆரம்பிச்சிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஆற வச்சுடுங்க. இந்த இது ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவுக்கு நான் வறுத்து பொடிக்கிறதுக்குள்ளே இந்த சிக்கன்லேருந்து அந்த தக்காளி வெந்து நான் தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே ஊற்றலைங்க. அந்த தக்காளியிலேருந்து வந்த தண்ணி, அந்த மாதிரி இந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணியை உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்ல வறுவல் மாதிரி சுக்காவாக வேணும்னா நீங்கள் வந்து தக்காளியை அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் கிரேவி மாதிரி செய்ய போகிறேங்கிறனால தக்காளி சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த மாதிரி கலரி விட்டதுக்கப்புறம் திரும்ப இன்னும் நல்ல சிக்கன் வெந்து வரட்டுங்க. சிக்கன் வேகிறது உங்களுக்கு நார்மலாகவே தெரியும். பிராய்லர் சிக்கன் அப்படின்னாலே நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும். இதுவே நாட்டுக்கோழினா தண்ணி விட்டு நமக்கு வேக வைக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா உங்களுக்கு பக்குவமாக வெந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து மசாலாவை வந்து பொடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த பொடி இப்போ தான் நம்ம சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துடலாம், நம்ம வந்து செய்கிற அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த பொடி போட்டதுக்கு அப்புறமா நல்லா கலந்து கொடுங்க. இந்த இது வந்து உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆஃப் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தலை தலைன்னு கிரேவியாக செய்ய போகிறேன். உங்களுக்கு சுக்காவாக வேணும்னாலும் நீங்கள் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, திறந்து வச்சே நீங்கள் வேக விடுங்க. இப்போ அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துல தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த அளவுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியில் நான் வந்து ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இன்னுமே உங்களுக்கு கிரேவியாக வேணும் அப்படின்னா தேங்காய் கூட நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். இன்னும் தலை தலைன்னு கிரேவி சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு கரண்டியில் திரும்பவும் நல்லெண்ணெய் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் வந்து பொடியாக நறுக்கின பூண்டு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை வந்து பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற பூண்டு நல்லா செவந்து வர மாதிரி நிதானமான தீயில வறுத்து விடுங்க. இப்போ இது ஒரு பாதி அளவு நல்லா செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த சமயத்தில் கொஞ்சம் தாராளமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையை உருவி போட்டு அதையும் நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா செவந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி எடுத்து வச்சிருக்கிற சிக்கனில் இதை சேர்த்துற வேண்டியதான். இந்த தாளிப்பு ரொம்ப நல்லா வாசனையை கொடுக்கும். ஃபஸ்ட்டு போட்ட தாளிப்பு வரமிளகா தாளிப்பும் செம்மையாக இருக்குங்க. இதை கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடலாம். பிரியாணி சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சிக்கன் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.